2 வாரமாக மனுஷி ஊருக்கு போயிட்டா. இப்போ நம்ம மனுஷாவை பார்க்க போகிறோம். என்னை பார்த்தோன்னே எப்படி தெரிச்சு ஓடும் பாருங்க. ஒரு அப்பா எனக்கு கூட ஒரு மரியாதை கொடுக்காம. மனுஷி, அப்பா வந்துட்டேன். ஹாய், அப்பா வந்துட்டேன். இங்கே பாரு. ஏய், அதுக்குள்ளே மறந்துட்டியா? அப்பா பாரு, மறந்துட்டியா? திருட்டு குட்டிய. ஏய், அப்புறம் இந்த மாதிரி பண்ணாதான் பிடிக்காது. வாங்க அப்பாட்ட வா. ஆய் மனுஷியே, நைட்டி பிடிச்சினே போ பின்னாடியே. இங்க பாருங்க, அப்பா பாரு. எங்க வா, எங்க என்ன பார்வை இது? ஆ? எங்க பார்க்க கற்றுக்கணும் இந்த மாதிரியா? எங்க போனேன் இவ்வளோ நாள்? அப்பா விட்டியா வந்தா? இங்க வா. சரி வா.